எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, துறவிகளே தயவு செய்து உங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள். முருகருக்கு ஏன் ஞானப்பழம் கிடைக்கல அப்படின்னு பார்த்தோம்னா, துறவி அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருக்கோம், துறவரத்தை துறந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி. சன்னியாசி ஆகிறதும் துறவி ஆகிறதும் இப்போ இருக்க காலகட்டத்தில் ரொம்ப ஈஸி ஆயிடுது. கலர் கலராக ஆடைகளை அணிஞ்சிக்கிறதும், இல்லை ஆடைகளே அணியாமல் ஒரு துண்டை மட்டும் கட்டிக்கிறதும், விதவிதமான மாலைகளை அணிஞ்சிக்கிறதும், வீட்டை விட்டு வெளியேறி ஏதாச்சும் ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் போய் ரோட்டோரமாக படுத்துக்கிறதோ, இல்லை நம்ம அமைப்புகள் கொடுத்த அமைப்பு புத்தகங்களை வச்சுக்கிட்டு போதிக்கிறதோ, இல்லை அந்த அமைப்புகளுக்கு ஏற்றான் போல் வண்ண ஆடைகளை அணிஞ்சிக்கிட்டு கையில் மாலைகளை வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஜபிக்கிறதோ துறவரம் கிடையாது. அதெல்லாம் வெளி தோற்றம். நம்ம நம்ம உடலை தூக்கி கொண்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறது. இதனால் ஏதாச்சும் பயன் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எந்த பயனும் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் ஈஸியாக கலர் கலரான ஆடைகள் அணிஞ்சிக்க முடியும், எத்தனை புத்தகங்களை வேணாலும் கையிலேயே வச்சுக்க முடியும், எவ்வளோ நேரம் வேணாலும் வச்சுக்க முடியும், தூங்கும் போது கூட நம்மளால் கையில் வச்சுக்கிட்டே தூங்க முடியும், விதவிதமான மாலைகள் அணிஞ்சிக்க முடியும். ஆனால் அதெல்லாம் நம்மளை இறைத்தன்மையோ இல்லை ஞான நிலையோ அடைய வைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக முடியாது. முடியாது நம்மளால். ஏன்னா பைபிளில் இருக்குது, மனம் திரும்புங்கள், பரலோக சாம்ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது, அங்கு நேரமும் கிடையாது காலமும் கிடையாது, ஆகுகின்ற மாத்திரத்தில் எல்லாம் ஆகிவிடும். நம்ம செய்ய வேண்டியது மனம் திரும்பணும். நம்ம உடலை தூக்கி திரும்பிட்டு எங்கெங்கேயோ ஓடிட்டு இருந்தோம்னா ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நீங்கள் மனமற்ற நிலைக்கு செல்லணும். அதுக்கு நீங்கள் உங்கள் உடம்பை தூக்கிட்டு எங்கெங்கேயோ ஓடுனீங்கன்னா ஒரு யூஸும் கிடையாது. இல்லை அலங்காரம் பண்ணிக்கிட்டிங்கனாலும் எந்த யூஸும் கிடையாது. யோசிச்சு பாருங்களேன். தயவுசெய்து உங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள்.
உங்கள் வீடுனா உங்களுக்குள்ளே ஒரு வீடு இருக்குது. நீங்கள் வீடு பேர் அடையணும்னு சொல்கிறாங்க தெரியுமா? உங்களுக்குள்ளே ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டிற்கு செல்லுங்கள். துறவி அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாச்சும் போகிறது கிடையாது துறவு. எல்லாத்தையும் ஆள்றது துறவு. எல்லாத்து கூட இருந்து அது கூட நம்ம இல்லாமல் இருக்கிறது துறவு. இந்த நொடியில் வாழ்கிறது துறவு. அதானே கரெக்டான துறவாக இருக்கும். நம்ம ஏதோ ஒரு பேக்கையோ ரெண்டு வண்ண வித்தியாச வித்தியாசமான கலரில் ட்ரெஸ்ஸுகளை மாட்டிக்கிட்டோ, இல்லை வித்தியாச வித்தியாசமான மாலைகளை மாட்டிக்கிட்டோ, பெரிய தாடி வளர்த்துக்கிட்டோ, இல்லை நிறைய முடி வளர்த்துக்கிட்டோ எங்கேயோ கிளம்பிடுறதா துறவாக இருக்க முடியும்? நம்மளை சுற்றி என்ன இருக்கோ அதை ஆளணும். நம்ம அது கூட இருக்கணும். ஆனால் நம்ம அது கூட இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? இந்த நொடியில் இருக்கணும். நம்மளோட வாழ்க்கை இந்த நொடியில் வாழப்படணும். யாரெல்லாம் இந்த ப்ரெசன்ட் இந்த நொடியில் வாழ்கிறாங்களோ அவங்க எல்லாருமே துறவி தான். நம்ம அதுக்காக எங்கேயோ போய் தான் வாழணும்னு அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? யோசிச்சு பாருங்கள். நம்ம எல்லாரும் நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலையும் காசிலையும் போய் உடம்ப தூக்கிட்டு போய் மனமற்ற நிலையில் வர்றது தான் துறவு. மனதோடு நீங்கள் எங்கே போனாலும் துறவுலாம் அடைய முடியாது. சும்மா உட்காந்துக்கலாம், அங்கே எதனா சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்லாம். இல்லை வீட்டில் சண்டை, இல்லை வீட்டில் பெரும் பிரச்சனைகள், நம்மளை சுற்றி பெரும் பிரச்சனைகள்னு நம்ம வாழ்க்கையை பார்த்து பயந்து வேணால் துறவு நிலைக்கு போகலாமே தவிர, நீங்கள் இந்த நொடியில் வாழ்வதே துறவு. எல்லாத்துக்கூடயும் இருந்துட்டு அது கூட நீங்கள் இல்லாமல் இருக்கிறது துறவு. எல்லாத்தையும் ஆள்றது துறவு. இல்லை நம்மக்கிட்ட இவ்வளோ இருக்குன்னு பயந்துக்கிட்டு நம்ம இதெல்லாம் விட்டாதான் துறவு அப்படின்னு சொல்லி வாழ்கிறது துறவு கிடையாது. நீங்களே யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி மக்கள் பண்ணுறாங்கல்ல, இதை தான் இந்த மாதிரி இருக்கிறது தான் மக்களே ஞானம் அடையாமல் இருக்கிறதுக்கு காரணம். மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம எல்லாத்தையும் விட்டால் தான் ஞானம் அடைய முடியும், எங்கேயாச்சும் போய் நம்ம வந்து திருவண்ணாமலையிலையோ காசிலேயோ நம்ம போய் இருந்து அங்கேயே பல ரோட்டில் படுத்துக்கிட்டு எல்லார் மாதிரியும் இருந்தால் தான் ஞானம் அடைய முடியும், இல்லை இறைத்தன்மையை உணர முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் எந்த பயனும் இல்லை. யோசிச்சு பாருங்கள் நீங்களே. மனம் திரும்புங்கள், பரலோக சாம்ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. நீங்கள் மனமே திரும்புறதில்லை, உடம்பை திருப்பினீங்கன்னா எப்படி நம்ம வந்து ஞானம் அடைய முடியும்? ஞானம் அடையிறதுன்றது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம். நீங்கள் எதையும் செய்யறது கிடையாது, நீங்கள் வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் விடுறது, விடுதலை அடையிறது. ஆனால் நீங்கள் எதையோ செய்யணும், எதையோ கற்றுக்கணும், எதையோ செஞ்சால் தான் ஏதோ கிடைக்கும், நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நம்ம பெரிய ஆள் ஆக முடியும். அந்த மாதிரி நீங்கள் எதையோ எதையோ பண்ணி உங்களோட வாழ்க்கையே தடுத்துக்கிறீங்க, வாழ்க்கையே தடுத்துக்கிறீங்க. ஞானம்ன்றது என்ன?
நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை ஞானமாக வாழ்கிறதுக்கு தான் அந்த ஞானம் தேவைப்படும். நீங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஞானம் அடைஞ்சி நம்ம என்ன பண்ண போகிறோம் யோசிச்சு பாருங்களேன். வாழ்கிறதுக்கு தான் ஞானம் தேவையே தவிர வாழ்க்கையை தொலைச்சிட்டு நீங்கள் ஞானத்தை போய் தேடி ஒன்றும் கிடைக்காது, சுற்றினே தான் இருக்கணும். முருகப்பெருமானுக்கு ஏன் வந்து ஞானப்பழம் கிடைக்கல அப்படின்னா, அவர் இந்த உலகத்தை ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து ஞானப்பழம் கேட்டார். ஆனால் விநாயகரோ சிவனையும் சக்தியும் சுற்றிட்டு ஞானப்பழத்தை வாங்கிக்கிட்டார். சிவனும் சக்தியும் என்னென்னா நம்மளுக்குள்ளே இருக்க இறைத்தன்மை தான் சிவன். சக்தி வந்து அந்த சிவத்தன்மை வந்து எப்போல்லாம் இயக்கத்துக்கு வருதோ அது சக்தியாக தான் வரும். புரியுதுங்களா? அதை நீங்கள் சுற்றணும். உங்களுக்கு உள்ளே போய் அதை நீங்கள் சுற்றுனீங்கனாலே, அதை மனம் திரும்பினீங்கனாலே உங்களுக்கு ஞானப்பழம் ஈஸியாக கிடச்சிரும். நீங்கள் இந்த வெளி உலகத்தில் எவ்வளவு சுற்றினாலும் எங்கெங்கே போனாலும், இல்லை இந்த சாமியாரை பார்க்கலாம், அந்த சாமியாரை பார்க்கலாம், இவரை பார்க்கலாம், அவரை பார்க்கலாம், நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு ஞானப்பழம் கிடைக்காது. வேணால் வாழைப்பழம் வேணால் கிடைக்கும், யாருன்னா வரவங்க போகிறவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. புரியுதுங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். எல்லாத்தையும் விட்டு குடும்பத்தை விட்டு பயந்து ஓடி வர்றதா துறவாக இருக்க முடியும்? அப்போது இவ்வளோ மக்கள் வந்து ஒரு குடும்பத்தை ஒரு குடும்பமாக மாறி அவங்க குழந்தைங்கள, அவங்க அம்மா அப்பாவை, மனைவியை கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் காப்பாற்றி அவங்கள ஒரு நிலைக்கு கொண்டு வராங்க. அவங்கள விடவா துறவிகள் வந்து சிரமப்பட்டுறாங்க? யோசிச்சு பாருங்கள். வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்குது, சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் வீட்லேயே கூட உட்காந்துருக்கலாம். புரியுதுங்களா? யோசிச்சு பாருங்கள். ஒருத்தன் வந்து சிரமப்பட்டு அவன் குடும்பத்துக்காக உழைச்சி மாதம் மாதம் சம்பாதிச்சு அந்த குழந்தைங்களை படிக்க வச்சு அவங்க அம்மா அப்பாவை பார்த்து மனைவியை பார்த்து குடும்ப பிரச்சனைகளை அனுசரித்து போகிறவன் துறவியா, இல்லை ஒன்றுமே செய்யாமல் ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறவன் துறவியான்னு நீங்கள் தான் கேட்டுக்கணும். அதுவும் யாருன்னா அந்த மாதிரி போய் உட்காந்தா அவங்கக்கிட்ட போயிட்டு என் வாழ்க்கை எப்படி இருக்கணும், வாழ்க்கையே வாழ தெரியாமல் தான் அவங்க வந்து தனியாக வந்து உட்காந்துருக்காங்க. புரியுதுங்களா? வாழ்க்கையே வாழ தெரியாமல் தான் பயந்து பயந்து வந்து தனியாக உட்காந்துருக்காங்க. இதில் சில விதிவிலக்குகள் இருக்கலாம். நான் சொல்கிறது 90% பீப்புளை பற்றி, 10% விதிவிலக்குகள் எல்லாத்துலேயுமே இருக்கும். சிந்திச்சு பாருங்களேன். வாழ தெரியாதவங்க கிட்டே போய் நம்ம வாழ்க்கையை பற்றி கேட்டால் அவங்களால என்ன சொல்ல முடியும்? கல்யாணமே ஆகாதவங்க கிட்டே போய் கல்யாணத்தை பற்றி என் மனைவியை பற்றி நம்ம கேட்குறோம், யாரோ எதையோ சொல்கிறாங்க. யூடியூப்பில் நிறைய நம்ம பார்க்குறோம், இங்கே பாருங்கள் சிவபெருமான் தர்றாரு மேலே மேகத்தில் அப்படின்னு எதையோ ஒன்று காமிப்பாங்க. நம்மளும் பட்டையை அடிச்சுட்டு பார்க்க வேண்டியதுதான். உங்களுக்குள்ள சிவபெருமானை நீங்கள் பார்க்கணும், உங்களுக்குள்ள கர்த்தரை பார்க்கணும், உங்களுக்குள்ள அல்லாவை பார்க்கணும்.
நீங்கள் முருகர் போல் உலகத்தை சுற்றின்னு வந்துட்டுருக்கீங்க. அதனால் நீங்கள் ஆண்டியாக தான் இருக்கணும். மனம் திரும்பி மனமற்ற நிலையில் நீங்கள் ஆண்டியாக வந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. மனதை வச்சுக்கிட்டு உங்கள் உடலை ஆண்டி ஆக்குனீங்கன்னா ஒரு ஒரு யோசிச்சு பாருங்களேன், அது ஆண்டி கிடையாது, பயந்து ஓடி வர்றது. நீங்கள் ஆண்டி ஆக வேண்டியது உள்ளே தான். மனதில் எதுவுமே இல்லாமல் காலி ஆக்க வேண்டியது தான் ஆண்டி. புரியுதுங்களா? ஆனால் நம்மளோ ஏதோ ஒன்று வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ வாழ முடியல, கடன் பிரச்சனை, எதனா ஒன்றா ஓடிட வேண்டியது தான். ஓடுறது கிடையாது துறவு, நிற்கிறது, மனதில் நிற்கிறது. அதானே உண்மையான துறவாக இருக்க முடியும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இந்த கேள்வியெலாம் நீங்களே உங்களை கேட்டுக்குங்க. நம்மளும் அசிங்கமாக போயிட்டு காவி ட்ரெஸ் போட்டிருந்தாலே, காவி கலரில் யார் எந்த ட்ரெஸ் போட்டிருந்தாலும் சாமி யார், அவர்கிட்ட பவர் இருக்குது. போலீஸ் ட்ரெஸ் போட்டு நீங்கள் போய் ரோட்டில் நின்னீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு லஞ்சம் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இதுவும். ட்ரெஸ்னால எந்த யூஸும் கிடையாது, மாலை போட்டுக்கிறதுனால எந்த பயனும் கிடையாது. யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு ஒரு மத அமைப்புக்கும் ஒரு ஒரு கலரு, ஒரு ஒரு புத்தகங்களை கையில் வச்சுக்கிட்டு அந்த புத்தகங்களை நம்ம படித்து பயன்படுத்தினா தானே. கையிலேயே வச்சுக்கிட்டு மனம் திரும்புங்கள் பரலோக சாம்ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. இதுக்கான விளக்கங்கள் வந்து வேறு மாதிரி தான் எல்லோரும் கொடுப்பாங்க. மனம் திரும்பினா எங்கே திரும்புறது? நீங்கள் தான் திரும்பி போயிட்டுருப்பீங்க. மனம் திரும்பணும். ஒரு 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 ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, உங்கள் மேலே குற்றச்சாட்டுகள் இருக்குன்னா அந்த இடத்துல பொறுமையாக இருந்து மனதை திரும்பணும். அப்போ பரலோக சாம்ராஜ்யத்துக்கு நம்ம போக முடியும். அன்பு, அமைதி, சமாதானம், நிதானம், சாந்தம், இதிலெல்லாம் வாழ்ந்தால் தான் மனம் திரும்பும். நம்ம ஏதோ சும்மா தொட்டதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டு என்னவோ இந்த மாதிரி ஒரு துறவு வாழ்க்கை இங்கே இருக்குது. அதனால் தயவுசெய்து துறவிகளே, அதாவது வீட்டுக்கு பயந்து, வீட்டில் இருக்க பிரச்சனைக்கு பயந்து, இல்லை நிறைய பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஆள்றது, அதை ஆள தெரியாமல், புரியுதுங்களா, எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயோ வந்து உட்காந்துன்னு இங்கேருந்து அதை தான் நினச்சின்னு இருப்பீங்க. நம்ம வந்துட்டோம், இதே ஒரு கலர் ட்ரெஸ்ஸை போட்டோம், சரி திருப்பி நம்ம அங்கே போனால் நல்லா இருக்காதுன்னு சொல்லி இருக்கிற துறவிகள் தான் நிறைய பேர். அது அவங்களுக்கே தெரியும், நம்ம எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. யோசிச்சு பாருங்கள். கஷ்டப்பட்டு ஒரு சிரமப்பட்டு வேலைக்கு போய் அவனோட 24 மணி நேரத்தில் பாதி நேரத்தை செலவழித்து பணம் சம்பாதிச்சு ஒருத்தன் குடும்பத்தை காப்பாற்றுறான்னு வச்சுங்களேன், அவன் உண்மையான துறவியாக இருக்க முடியுமா? அவன் அவனோட நேரத்தெல்லாம் துறந்து அவனோட குடும்பத்தையோ அவனோட குழந்தையோ அவன் தாய் தந்தையோ காப்பாற்றிட்டு இருக்கான். அவன் அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் அவன் தான் துறவியாக இருக்க முடியும். மனதை துறந்து விடுவதே துறவரம். உங்களை சுற்றி இருக்கிற இடத்த துறந்துறது துறவரம் கிடையாது. உங்களுக்கு ஆள தெரியாமல் பயந்து ஓடுறது துறவரம் கிடையாது.
புரியுதுங்களா? நீங்கள் விநாயகரை போல உங்களுடைய சிவனையும் சக்தியும் உள்ளே சுத்துங்கள், உள்ளே தரிசனம் செய்யுங்கள், உங்களுக்கு ஞானப்பழம் கிடச்சிரும். நீங்கள் எதையுமே செய்யவே வேணாம். அதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய பியூட்டியே. நீங்கள் எதையாச்சும் செய்கிறீங்கல்ல, அதுதான் உங்களை எதுவுமே உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கான தடையே. நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், சும்மா இருக்கணும், அவ்வளோதான். உங்களை கவனிச்சுன்னு சும்மா இருக்கணும். நீங்கள் கவனிக்கிறது கூட அடுத்தது தான். சும்மா இருந்தீங்கனாலே போதும், வாழ்க்கை அற்புதமாக இருக்குது. ஆனால் நம்மளோ அசிங்கமாக எதை எதையோ பண்ணிவிட்டு இறைவனை உணர்றோம், ஞானத்தை அடையணும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், 5000 வருஷமாக ஞானம் அடைஞ்சவங்களும் விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் இருக்கிறாங்க. வெறும் விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் இருக்காங்க. திருவண்ணாமலையில் யோகி ராம் சூரத் சார் ஐயாவோட ஆசிரமத்துக்கு நம்ம போகணுன்னா அங்கே வச்சுருப்பாங்க, யார் யாரெல்லாம் ஞானம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அவரோட ஆசிரமத்தில் ஃபோட்டோஸ் இருக்கும். மொத்தமாகவே 50-60 ஃபோட்டோ தான் இருக்கும். புரியுதுங்களா? ஞானம் அடையிறது அவ்வளோ ஒன்றும் கடினம் கிடையாது. இறைத்தன்மையை உணர்றது அவ்வளோ ஒன்றும் கடினம் கிடையாது. கடினமாக்கி வச்சுருக்கிறது நம்ம தான். இப்போ இந்த மாதிரி துறவாரம் போயிடுறாங்கல்ல, வீட்டை விட்டு வெளியேறி பரதேசி மாதிரி வாழ்ந்துட்டுருக்காங்கல்ல, அவங்க பரதேசம் புகணும், ஆனால் அவங்க வெளியிலேயே பரதேசி மாதிரி வாழ்ந்துட்டுருக்காங்கல்ல. இதெல்லாம் தான் இந்த மாதிரி செயல்பாடுகள் தான் மக்களை தடுக்குது. ஞானம்னா பெரிய விஷயம், நம்மளுக்கு கிடைக்காது, இந்த மாதிரிலாம் போனாதான் அப்படின்னு சொல்லி ஞானம் அடையாதவர்களை பார்த்து ஞானம் நம்மளுக்கு கிடைக்காது போல் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஞானம் அடையத்துக்கு நீங்கள் எங்கேயும் போக வேணாம், உள்ளுக்குள்ளே போனால் போதும். மனம் கடந்த நிலைக்கு போனால் போதும். மனம் கடந்த நிலைக்கு போகிறதுன்றது நீங்கள் சும்மா இருந்தாலே போயிடலாம். எதையோ தியானத்தை கற்றுக்கிட்டு யோகத்தை கற்றுக்கிட்டு நீங்கள் தான் யோசிச்சுக்கணும் இதெல்லாம். நீங்கள் முருகப்பெருமான் போல உலகத்தை சுற்றி வந்து ஞானப்பழம் கிடைக்காம ஆண்டியாக இருக்கீங்க. ஆனால் நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருந்து விநாயகரை போல் நம்மளுக்குள்ளே போய் சுற்றி ஞானப்பழத்தை வாங்கிக்கணும். இதுதானே உண்மையாக இருக்க முடியும். யோசிச்சு பாருங்களேன். எங்கெங்கேயோ போகிறதா உண்மையாக இருக்க முடியும்? நிறைய பேர் நிறைய சாமியார்கள்கிட்ட போகிறோம். இந்த சாமியார் அப்படி, இந்த அவங்க இந்த மாதிரி பவர் வச்சுருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், எல்லாம் நகைப்புக்குரியதாக தான் இருக்குது. சரி, அவங்கக்கிட்ட போகிறோம், என்ன தான் நடந்தது நம்மளுக்குன்னா? ஒன்றும் நடக்காது. ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். நீங்கள் ஒரு காயினை டாஸ் பண்ணிங்கன்னா 10 வாட்டியில் 5 வாட்டி டெய்ல் விழும், அந்த 5 வாட்டியில் ஹெட் விழும். இதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாருக்கிட்டேயோ போகலனாலும் அப்படி தான் நடக்கும், யார்கிட்ட போனாலும் அப்படி தான் நடக்கும். உங்களோட வாழ்க்கையை உங்களுக்கு வாழ தெரியாததுனால தான் ஓடுறோம் நம்ம.
புரியுதுங்களா? அதனால் இந்த வாழ்க்கை ரொம்ப எளிமையாக இருக்குது, ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, அழகாக இருக்குது. நம்ம தான் நம்மளுக்குள்ளே போகாமல் வெளியில் போய் இந்த வாழ்க்கையை அசிங்கப்படுத்துகிறோம் நம்ம. அதனால தான் நம்மளால் சரியாக வாழ முடியறதில்ல. தயவுசெய்து இதெல்லாம் புரிஞ்சுங்க. புரியுதான்னு பாருங்கள். புரிஞ்சால் நல்லது, புரியலைனாலும் நல்லது. திரும்பி முடியும்னா கேளுங்க. அதனால் யார் ஒருவன் இந்த நொடியில் வாழ்கிறானோ, இப்போ இந்த நொடியில் நீங்கள் வாழ்கிறீங்களோ, வாழ்ந்தால் உங்களோட கடந்த காலம் உங்களுக்கு இல்லை, எதிர்காலமும் இல்லை. நீங்கள் இந்த நொடியில் வாழ்வீர்கள். இந்த நொடியில் வாழ்கிறவன் தான் உண்மையான துறவி. நீங்கள் நொடியில் வாழ்ந்தால் மனமற்ற நிலைக்கு எளிதாக சென்று விடலாம். புரியுதுங்களா? மனதை கடந்து செல்லுங்க. மனதை உங்களுக்கு வேலைக்காரனாக மாற்றுங்க. புரியுதுங்களா? அங்கே தான் வாழ்க்கையே தொடங்குது. நம்ம இப்போ வெளியில் வாழ்ந்துட்டுருக்கிறது, மனதோடு வாழ்ந்துட்டுருக்கிறது வாழ்க்கை கிடையாது. உருப்படாமல் போயிடுவேன்னு சொல்கிறாங்க தெரியுமா? உருப்படாமல் தான் நம்ம போகணும். நம்மளோட மனத்தில் இருக்க எல்லா எண்ணங்களையும் உருப்படாமல் ஆக்கி, அதாவது உரு தெரியாமல் ஆக்கி உருப்படாமல் போயிடணும் நம்ம. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஞான நிலையோ இறைத்தன்மையோ கிடைக்கும். அது கூட நீங்கள் அடையணும்னு அவசியம் இல்லை. சாதாரணமாக நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தால், அதுக்கான எந்த முயற்சியும் பண்ணாமல் சாதாரணமாக உங்கள் வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு மகிழ்ச்சியிலையும் சந்தோஷத்துலேயும் நிதானத்துலேயும் பொறுமையிலையும் வாழ ஆரம்பிச்சிங்கனாலே போதும். அந்த வாழ்தல் தான் அங்கே கொண்டு போகும் உங்களை. ஆனால் நீங்கள் எதையோ செய்யணும், எதையோ செய்யணும், நம்ம எதையோ பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. அது வந்து உங்களை தடுக்கிறது. அதனால் யோசிச்சு பாருங்கள். நன்றி. இறைவன் போதுமானவன்.